ஐயா, அம்மா வேலைக்கு கிளம்புறேன், நீ ஏன் எந்திரிச்சு ஸ்கூலுக்கு போகணும், சரியா?
அதெல்லாம் சரி, ஆனால் சாப்பாடு வைக்க மறந்துட்டேம்மா.
எல்லாரும் இவ்வளவு சோகமா உட்காந்துருக்கீங்க, இப்படி இருந்தா எப்படி பாடம் மண்டையில ஏறும்? எல்லாரும் என் பின்னால வாங்க.
காலை உணவு திட்டம் நமக்கு கிடைத்தது போல் இந்தியா முழுவதும் கிடைக்க வேண்டாமா? வாக்களிப்பீர் இந்தியா கூட்டணிக்கு.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தோழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் thangaraj gandhi, ஆதித்தமிழர் பேரவை. இந்த எலெக்ஷன் டயத்தில் வந்து தொடர்ந்து ஒரு பதிவு பார்க்க முடியுது, ஒரு உருட்டை பார்க்க முடியுது. என்னென்னா அது என்னன்னா, அதிமுகவில் வந்து அருந்ததியருக்கு சமூக நீதி வழங்கிட்டாங்க, ஒரு எம்பி சீட்டுக்கு தேர்தல் நிற்க வாய்ப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லியும் அது அதிமுக ஒரு சமூக நீதி இயக்கம் மாதிரியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நிஜமாவே அதிமுக அருந்ததியருக்கு சீட்டு கொடுத்தது சமூக நீதியின் அடிப்படையிலா இல்லை சந்தர்ப்பவாதியின் அடிப்படையிலான்றத இந்த காணொலியை பார்த்துட்டு நீங்களே முடிவெடுங்க.
சகோதரர் வேலுமணி கூட சொன்னாரு, neelagiri தொகுதி பக்கத்தில் இருக்குதுங்க, அங்க நின்னுக்குங்க, நான் இப்பொழுது வெற்றி பெற்றதா அறிவிக்கிற மாதிரி நான் பிரச்சாரம் பண்றேன், நீங்க பயப்பட வேண்டாங்கன்னாரு. அதையெல்லாம் அவர் கேட்கல. எங்களுடைய மக்கள் இங்கே இருக்கின்றார்கள், எனக்கு தெரிந்தவர்கள் இருக்கின்றார்கள்.
பாஸ், இதுதான் உங்க சமூக நீதியா? ஆள் கிடைக்காம உங்களை கூட நிப்பாட்டிருக்காங்கடா. தனபால் அவருடைய பையன் பையன் லோகேஷ் அவர்கள் neelagiri தொகுதியில் நிறுத்திருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணமா சொல்றாங்க? தென்காசி தொகுதியை வேட்பாளர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அங்க வரலன்னு சொன்னாரு. அது வராதனால ஆள் வரலையே இல்லையன்றக்காக அவங்களை கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேர் எப்படி சமூக நீதி ஆகும்? அப்படி இதுக்கு பேர் சமூக நீதினா பிஜேபி கூட lmurugan நிறுத்திருக்காங்க. அப்ப பிஜேபி சமூக நீதி அமைப்பா? முதல்ல சமூக நீதினா பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் என்னன்னு தெரியுமா? அட்லீஸ்ட் இதை உருட்டுற உங்களுக்காக தெரியுமா? கொஞ்ச நாள் பொறுங்க, ரிசல்ட் வந்துடும். எலெக்ஷன் முடிஞ்ச ரிசல்ட் வருது, காங்கிரஸ் தான் ஆட்சிக்கு வர்றாங்க. வந்ததுக்கப்புறம் திமுகவின் அறிக்கையான பள்ளி கல்லூரிகளில் வந்து சமூக நீதி குறித்து பாடம் எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. முடிஞ்சால் அந்த குழந்தைய படிச்சுட்டு இருப்பாங்க, புத்தகங்கள் சின்ன சின்ன புத்தகம் படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த புத்தகத்தை வாங்கி கொஞ்சம் நேரம் ஒதுக்கி உண்மையிலேயே சமூக நீதினா என்னன்னு படிங்க. அப்போதாவது சமூக நீதி பற்றி வேறு புரிதல் வருதான்னு பார்ப்போம். அது வரைக்கும் இந்த கருமத்தெல்லாம் கொண்டு வந்து சமூக நீதினு சொல்லி எங்கள் மக்கள் முன்னாடி காட்டாதீங்க. உண்மையான சமூக நீதினா என்னன்னு ஐயா அதிகமானவர்கள் வென்று கொண்டு வந்து கொடுப்பாரு. கொடுக்கும்போது அது என்ன சமூக நீதினா என்னன்னு உங்களுக்கும் புரியும். அது வரைக்கும் எங்கள் மக்கள் வெயிட் பண்ணுவாங்க. நீங்கள் கொஞ்சம் நன்றி, வணக்கம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.